இங்க ஆசீர்வாதமும் இருக்கு, சத்தியமும் இருக்கிறது. கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இருந்தார், இனி இருப்பார் என்று சொல்லவில்லை. கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இதை சொல்லும் போது பழைய ஏற்பாட்டுல மோசே இடத்துல தேவன் சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஞாபகம் வருகிறது. யாத்திராகமம் 3வது அதிகாரம் 14வது வசனத்துல அவர் இப்படி சொல்கிறார், இருக்கிறேன் என்பவர் சொல்லுகிறதாவது. எப்படி கர்த்தர் இப்படி அறிமுகமாகிறார். மோசே கேட்கிறார், உங்க பேர் என்ன, உங்க நாமம் என்ன? என் நாமம் இருக்கிறேன், ஐ ஆம். பிரசன்ட் டென்ஸ்ல பேசுகிறார் பாருங்க, பாஸ்ட் டென்ஸ்லயோ ஃபியூச்சர் டென்ஸ்லயோ பேசாம இருக்கிறேன் என்பவர் சொல்லுகிறதாவது. அவருடைய நாமம் என்ன? இருக்கிறேன் என்பது அவருடைய நாமம். இதுல ஒரு பயங்கரமான ஒரு ரகசியம் மறைந்து இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஏன் நம்முடைய வாழ்க்கையில் பல தோல்விகள் இருக்கிறது? இருக்கிறேன் என்று சொல்கிற அவருடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்தாமல் இருப்பார், இல்லாவிட்டால் இருந்தார் என்று அவருடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறதே நம்முடைய வீழ்ச்சியின் காரணமாய் இருக்கிறது. நான் சொல்ல எத்தனை பேருக்கு புரியுது? அவருடைய நாமம் எப்படிப்பட்டது? இருக்கிறேன் என்பது அவருடைய நாமம். பிரசன்ட் டென்ஸ்ல தான் பேசுறார் பாருங்க. சத்தியம் அப்படிதான் இருக்கும். தீர்வுகள் அதை என்ன பண்ணக்கூடாது? கடந்த காலத்துக்கோ எதிர்காலத்துக்கோ தள்ளக்கூடாது. அவருடைய நாமம் கடந்த காலத்திற்கோ எதிர்காலத்திற்கோ அதை நீங்கள் தள்ளும் போது பரிசுத்த குலைச்சல் ஆகிறது. அவர் நாமத்தை பரிசுத்தம் பண்ணணுமே தவிர பரிசுத்த குலைச்சல் ஆக்கக்கூடாது. நீங்க எப்படின்னு கேட்கலாம். இருக்கிறேன், அவருடைய நாமம் என்ன? இருக்கிறேன். அப்ப அவர் நாமத்தை இணைத்து நீங்க ஒரு வார்த்தையை விசுவாசத்தோடு பேசும்போது இருக்கிறேன் என்று பேசி பழக வேண்டும். எப்படி அப்படின்னா, நான் செழிப்பாக இருக்கிறேன். எப்படி? இப்ப அவர் நாமத்தை நீங்க பரிசுத்தப்படுத்துகிறீங்க. நான் செழிப்பாக இருக்கிறேன். ஏனென்றால் சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்குள் இருக்கிறார். சரிதானா? அப்ப எப்படி சொல்லணும்? இருக்கிறேன், நான் செழிப்பாகவே இருக்கிறேன், நான் சுகமாகவே இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாகவே இருக்கிறேன், நான் கடலில்லாமல் இருக்கிறேன். அப்புறம் என்ன? நான் சமாதானத்தோடு இருக்கிறேன், நான் சந்தோஷமாய் இருக்கிறேன். இப்படியே நீங்க பேசி பழகும் போது இந்த மாதிரி விசுவாசத்தை பேசுகிறது உங்களுடைய வாழ்க்கையின் குணமாய் மாறும்போது, உங்க கேரக்டரிஸ்டிக்ஸா மாறும்போது பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில் உண்டாகிறது. ஆமென். அவர் நாமம் நம்முடைய வார்த்தையின் மூலமாய் பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
Yeah.